Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மார்வாடிகளின் ரகசிய தாந்திரீக பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டு பீரோவிலும் கட்டுக்கட்டாக பணம் வந்து குவிய இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். மார்வாடிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற தொழிலை வந்து தெய்வமாக மதிப்பார்கள். அதே போல் சில சூட்சும பரிகாரங்களையும் செய்வார்கள். அதனால தான் அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் வசதி வாய்ப்போடு இருப்பார்கள். எப்பொழுதுமே அவங்கக்கிட்ட கட்டுக்கட்டாக பணம் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரிய அரண்மனை மாதிரி அந்த மாதிரி பங்களாக்களில் தான் அவங்க வந்து வசிப்பாங்க. அதற்கு காரணம் அந்த தொழிலை அவங்க நேசிக்கிறதும், அதற்குண்டான அந்த சூட்சுமமான பரிகாரங்களை செய்வதும், அந்த கடவுளை வந்து வழிபடுவதும் தான். அதில் ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை கூடவே பணத்தை ஈர்த்து கொடுக்கும் ஒரு மகாலட்சுமி மந்திரத்தையும் பார்க்கலாம். இதை நீங்களும் கடைபிடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்லேயுமே அந்த பணம் வந்து உங்கள் பீரோவில் எப்பொழுதும் கட்டுக்கட்டாக இருக்கும். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்வாடிகள் பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற தொழிலை தெய்வமாக மதிக்கக்கூடியவர்கள். அதுக்காக மற்றவர்கள் அப்படி கிடையாது அப்படின்றது கிடையாது. ஆனால் அவங்க மட்டும் அவங்க தொழிலில் முன்னேறி கொண்டே செல்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு நமக்கு யாருக்குமே தெரியாது. ஏன்னா நம்ம செய்யாத பல சூட்சுமமான பரிகாரங்கள், அந்த நேரங்கள் நல்ல நேரத்தில் தான் அவங்க வந்து பூஜை செய்வாங்க. அதெல்லாம் வந்து அவங்க தெரிந்து வைத்திருப்பதனால தான் பணம் வந்து மேலும் மேலும் அவங்கக்கிட்ட பொன்னும் பொருளும் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றது. அந்த சொகுசான வாழ்க்கையை வந்து அவங்க வாழ்வதற்கு இந்த மாதிரியான பல தாந்திரிக சூட்சும பரிகாரங்களை அவங்க தொடர்ந்து செய்வதனால தான் அந்த பணத்தை மதித்து, அந்த கடவுளை மதித்து, கடவுளுக்கு என்னென்ன செய்யணும், எப்படிலாம் வந்து பணத்தை ஈர்ப்பதற்கு அந்த பரிகாரங்கள் செய்யணும், எல்லாத்தையுமே அவங்க வந்து கரெக்டாக செய்வாங்க. அதனால தான் அவங்க வீட்டில் எப்பொழுதுமே அந்த பணப்பற்றாக்குறையே இல்லாமல் கட்டுக்கட்டாக வந்து பணம் குவிந்து கொண்டே இருக்கும். அதுக்கு அந்த கடவுளின் ஆசீர்வாதமும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் ஒரு சூட்சுமமான பரிகாரம், அந்த மார்வாடிகள் செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் கையிலையுமே கட்டுக்கட்டாக பணம் இருக்கும். உங்கள் பீரோலையுமே கட்டுக்கட்டாக பணம் வந்து குவிய ஆரம்பிக்கும். இதற்கு வந்து 2 பொருட்கள் மட்டும்தான் தேவை. அதற்கு முதல்ல பார்த்தீங்கன்னா படிகாரம். படிகாரம் வந்து நிறைய பேர் வந்து தெரியும், நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். இது வந்து நாட்டு மருந்து கடைகள், அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு வித அந்த கல்கண்டு மாதிரி தான் இருக்கும். அந்த கல் மாதிரி வெள்ளை நிறத்தில் இருக்கும். இந்த படிகாரத்தை வந்து நீங்கள் ஒரு தடவை வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த பரிகாரத்துக்கு நீங்கள் தொடர்ந்து அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சாதாரணமாக இருக்கக்கூடிய கல்லுப்பு. இப்போது இந்த கல்லுப்பை வந்து நீங்கள் ஒரு பவுல், கண்ணாடி அல்லது மண், இந்த 2 பவுல் தான் வந்து நீங்கள் எடுத்துக்கிறணும். பவுல் மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டம்ளர் மாதிரி, கிளாஸ் மாதிரி அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் ஃபுல்லாக அந்த கல்லுப்பை வந்து ஒரு முக்கால் பாகத்துக்கு நிரப்பிக்கிறங்க. நிரப்பிட்டு அதன் மேலே இந்த மாதிரி ஒரு படிகாரத்தை வந்து வச்சுருங்க. இதை பூஜை அறையில் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாளன்று நீங்கள் வந்து செய்யலாம். வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 அந்த மாதிரி அந்த சுக்கிர ஹோரையில் செஞ்சிங்கன்னா இன்னுமே நல்லது. அல்லது வேறு ஏதாவது ஒரு நல்ல நாளாக பார்த்து நீங்கள் வந்து செய்யலாம். செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை இந்த மாதிரி நல்ல நாளாக பார்த்து நீங்கள் வந்து ஆரம்பிங்க. நிறைஞ்ச அமாவாசை, நிறைஞ்ச பௌர்ணமி, இந்த பஞ்சமி, சஷ்டி இந்த மாதிரியான நாட்கள்லையுமே நீங்கள் இதை வந்து செய்யலாம். பூஜை அறையில் இதை வந்து வச்சுட்டு ஒரு 2 நிமிடம் நீங்கள் வந்து மகாலட்சுமி வணங்கி இந்த மந்திரத்தையும் கூடவே சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி வசிய வசிய நமக. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி வசிய வசிய நமக. இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் 1 நிமிடம் 2 நிமிடம் சொல்லிய பிறகு அந்த பவுலை அப்படியே எடுத்துகிட்டு வந்து அந்த படிகாரத்தோடு நீங்கள் உங்கள் வீட்டு பீரோவுக்கு கீழே யார் கண்ணிலும் படாமல் ஒரு தள்ளி வச்சுருங்க. இப்போது பீரோ எங்கள் வீட்டில் இல்லை, கபோர்டு மாதிரி தான் இருக்குது அப்படின்னா அந்த கபோர்டை திறந்து நீங்கள் வந்து அந்த கீழே உள்ள கபோர்டில் வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி, அதில் வந்து கீழே சிந்தாத மாதிரி கவனமாக அதை வந்து வச்சுருங்க. சிலர் வந்து பீரோவுக்கு அடியில் இருப்பதை மறந்துட்டு நீங்கள் வாட்டுக்கு தொடப்பத்தை வச்சு பெருக்கிடாதீங்க. எப்பொழுதுமே அதில் ஒரு கவனம் வந்து இருக்க வேண்டும். கீழேலாம் அது வந்து கொட்டிடக்கூடாது பீரோவுக்கு கீழே. அதனால் பாதுகாப்பாக பார்த்துக்கிறங்க. இதை எப்போ மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்திற்கு ஒரு முறை அல்லது நீங்கள் இந்த அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களை கணக்கில் வச்சுக்கிறோங்க. அப்போது வந்து நீங்கள் எடுத்துட்டு அந்த படிகாரத்தை அப்படியே வச்சுக்கிறலாம். கல்லுப்பை மட்டும் கரைச்சி நீங்கள் சிங்கில் ஊற்றிட்டு அதை கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் அந்த பவுலுக்கு வச்சு மறுபடியும் அதே மாதிரி புதிதாக கல்லுப்பு பரப்பி இதே படிகாரத்தை அதன் மேலே வச்சு நீங்கள் பீரோக்கில் மறுபடியும் கொண்டு வந்து வச்சுருங்க. தினமுமே அல்லது நேரம் கிடைக்கும் பொழுது இந்த மந்திரத்தை அந்த பவுல்கிட்ட போய் நீங்கள் வந்து சொல்லுங்கள். அதே போல் பூஜை அறையிலுமே இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். இது மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்கள் வீட்டு பீரோ அல்லது உங்கள் வீட்டு லாக்கரில் பணம் மழை வந்து குவியும். பணம் வந்து கட்டுக்கட்டாக சேரத் தொடங்கும். இது ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த கல்லுப்பும் சரி, இந்த படிகாரமும் சரி, அது இருக்கக்கூடிய சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல எப்பொழுதுமே பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. பொன்னையும் பொருளையும் உங்களிடம் ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். இந்த இரண்டு பொருட்களும் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. அதே போல் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மகாலட்சுமி மந்திரமும் மிக மிக சக்தி வாய்ந்தது. பணத்தை வசியப்படுத்தி அந்த மகாலட்சுமியை உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய வைக்கக்கூடியது. இதுதான் வந்து அந்த மார்வாடிகள் வந்து சூட்சுமமாக பண்ணுறது. எந்த பொருளை வந்து எந்த பொருளோடு சேர்த்து வைத்தால் என்ன நடக்கும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கே மாற்றம் தெரியும். உங்கள் வீட்லேயுமே பணம் வந்து கட்டுக்கட்டாக சேரத் தொடங்கும். தங்கம் வந்து குவிய தொடங்கும். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.